ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இதுவும் திருவரங்கம் பெரிய கோவிலின் மகிமையை சொல்கின்ற பாசுரங்கள். இதில் முதல் பாசுரம் எப்படி இருக்கு? மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து போய் வானவர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோவில் திருவடிதன் திருவுருவம் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்ன உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட ஓசலைக்கும் ஒளி அரங்கமே. மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து போய் வானவர் வாழ் வானோர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோவில் திருவடிதன் திருவுருவம் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்ன உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட ஓசலிக்கும் ஒளி அரங்கமே. மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து, தம்பிக்கு பரதனா பரதனுக்கு தன்னுடைய கால் மரவடிகளை வான் பணயம் வைத்து வச்சு அடகு வச்சுட்டு, நான் நான் வர வரலையும் இதுதான் ராஜ்யத்தை ஆளட்டும், இல்லை வச்சுக்கோ நீனு, அதான் வான் பணயம் வைத்து உயர்ந்த பணயமாக தன்னுடைய கால் அணிகளை மர அடிகளை கொடுத்து விட்டு போய் காட்டுக்குள்ளே போய் வானோர் வாழ, வானத்தில் இருப்பவர்கள் தேவர்கள் வாழும்படியாக செரு உடைய திசை கருமம் திருத்தி பெருமிதம் கொள்ளக்கூடிய காரியங்களை போய் செய்து ராவணாதிகளை அழித்தது, ரிஷிகளை பாதுகாத்தது போன்ற பல விஷயங்கள். அந்த செரு உடைய திசை கருமம் திருத்தி இந்த ராவணாதிகளை அழித்ததுக்கு காரணமும் தேவர்களோட பயம்தான். அதனால் வானோர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி அதோடு சேர்த்து படிச்சுக்கலாம். வானோர்கள் தேவர்கள் மகிழும்படியாக பெருமிதம் மிக்க காரியங்களை செய்து ராட்சசர்களை அழித்தது முக்கியமாக. வந்து காரியத்தெல்லாம் முடிச்சு திரும்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணிண்டு உலகாண்ட திருமால் கோவில், இந்த உலகத்தை ஆண்ட அந்த ராமன் ராமபிரானுடைய கோவில். புரியுது உங்களுக்கு? மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோவில் திருவடிதன் திருவுருவம் திருமங்கை மலர் கண்ணும் காட்டி நின்ன உருவுடைய மலர் நீலம். அந்த ஸ்ரீரங்கத்தில் நீலோத்பவ மலர்கள் இருக்கின்றன. உருவுடைய அவை அவைகள் அழகாக இருக்கின்றன. அழகிய நீலோத்பவ மலர்கள் என்ன பண்ணுறது? திருவடிதன் திருவுருவம். திருவடிங்கிறது பெருமாளை சொல்கிறாருங்க. பெருமானுடைய திருவுருவத்தையும் திருமங்கை மலர் கண்ணும் லக்ஷ்மி பிராட்டியின் ரங்கநாயகி தாயாரின் மலர் போன்ற கண்களையும் காட்டி நிற்கின்றன இந்த நீல மலர் அழ அழகான மலர்ந்த நீலோத்பவ மலர்கள் அப்படின்னு புரிஞ்சு புரியுறது உங்களுக்கு. இந்த திருவடிங்கிறது பெருமாளுடைய திரு பெருமான், திருமங்கைங்கிறது ஸ்ரீரங்கநாயகி தாயார். ஸோ திருவடிதன் திருவுருவம், பெருமாளுடைய திருவுருவத்தையும் திருமங்கை மலர் கண்ணும் ரங்கநாயகி தாயாரின் மலர் போன்ற கண்ணையும் உருவுடைய மலர் நீளம் அழகான நீலோத்பவ மலர்கள் காட்டி நிற்கின்றன, காட்டி நின் நிற்கின்றன. ஆனால் அந்த காட்டி நிற்கிற மலர்களை காற்று காற்று ஆட்ட, அதனால் காற்று காற்றடிக்கிறது, அதனால் அது ஆடுறது. அப்போ ஓசலிக்கும் அவையெல்லாம் சேர்ந்து ஒரு சத்தம் போடுறது. இந்த மர அந்த செடிகள்லாம் ஒன்றோடு ஒன்று மோதுற போது ஏற்படுற சத்தம் ஓசலிக்கும். இந்த மாதிரியாக ஒலி இருக்கும் ஒளி அரங்கமே. ஒளி அரங்கம் அப்படின்னா தேஜஸுடைய பிரகாசமான ஸ்ரீரங்கம்தான். அந்த திசைக்கருமும் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோவில் திருவடிதன் திருவுருவும் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்ன உருவுடைய மலர் நீளம் காற்றாட்ட ஓசலிக்கும் ஒளி அரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.